ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துற ஒரு புதிய திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ தாமதிக்காம வீடியோக்குள்ள போலாம். போன வருடம் Rwanda இருந்துச்சு, இந்த வருடம் இன்னொரு நாடு இருக்க போது அதுதான் என்ன என்றது இந்த வீடியோல இருக்குது. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னுக்கு புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங்லேயே லைக் பண்ணிடுங்க. அப்பதான் இன்னொரு 10 பேருக்காவது இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ என்ன இந்த வீடியோல பார்க்க போறோம்னு சொன்னா, புதிய பிரதமர் வந்தார். அவர் வர்றதுக்கு முன்னுக்கு வந்து என்ன சொல்லி வந்தார்? Rwanda திட்டத்தை நாம ஃபுல்லா இல்லாமாக்கி போறோம்னு சொல்லி அந்த வாக்குகளை பெற்றார். வாக்குகளை பெற்று தான் வந்தார். அதாவது நாடு கடத்துவோம் என்று இருந்த அந்த rishi sunak அந்த வாசகத்தை இல்லாமாக்கி கொண்டு இவர் வந்தார். வரும்போதே சொன்னார், இனி புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்த மாட்டோம் என்று சொல்லி வந்தார். அவர் நாடு கடத்த மாட்டோம் என்று சொன்னது ருவாண்டாக்கு நாடு கடத்த மாட்டோம் என்று சொல்லி வந்தார். ஆனா இப்ப அவர் வந்த உடனே அதை சைன் பண்ணார். இனி இந்த திட்டத்தை நம்ம ஃபுல்லா இல்லாம ஆக்கணும்னு சொல்லி சைன் பண்ணார். அந்த ஃபர்ஸ்ட் டே அவர் செய்தது ஒரே ஒரு நல்ல விடயம், அதை மட்டும்தான் செய்தார். அதுக்கு பிறகு இப்ப நிறைய ப்ரெஷர்கள் அது இது வந்துட்டு இருக்கு. இப்ப இருக்கிற மக்களையும் சந்தோஷப்படுத்தணும் இல்லையா? அப்ப அவர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னா, இன்னொரு நாட்டுக்கு அவர் நாடு கடத்துறதா ஒரு தகவல் வந்திருக்குது. அது எவ்வளவு தூரத்துக்கு போகும் என்றது இப்ப நாளைக்கு நாளைக்கு நாடு கடத்துறது இல்லைங்க, இந்த வருடத்துக்குள்ள அது நாடு கடத்த போகும் என்றதுதான் இப்பத்த யூகேல இருக்கிற ஊடகங்கள்ல வந்து செய்தி வந்திருக்கு. நிறைய நியூஸ் பேப்பர்ல அதுதான் இன்றைய ட்ரெண்டிங் டாபிக்கா இருக்குது. அது தமிழ் மக்களுக்கு அது எந்த அளவுக்கு போகும்ன்றது நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு அதை தெரியப்படுத்த போறோம். அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்று என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உடனுக்குடனான UK சம்பந்தமான நியூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் வந்து அசைலம் கோரிட்டு இருக்கிறீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரிசல்ட்ஸ் என்ன வரப்போகுதுன்றது எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாமே தெரியும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னே இன்னொரு விடயம் சொல்ல போறேன். அவங்க நாடு கடத்திட்டு அதுக்கப்புறம் உங்க சொந்த நாட்டுக்கு அனுப்புறது இல்லைங்க திட்டம். அதாவது என்ன செய்ய போறாங்கன்னா, அந்த நாட்டுக்கு நாடு கடத்திட்டு அங்கிருந்து உங்களோட கேஸை செய்வாங்க. இப்ப நாமளுக்கு இந்த யூகேல இருந்து கேஸ் செய்தாலே டைம் எடுக்குது, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா, அதை நாடு கடத்தி இன்னொரு நாட்டுல வைத்துக்கொண்டு உங்களுக்கு கேஸ் செய்வாங்க. கேஸ் செய்து ரிஜெக்ட் ஆனா உங்களோட சொந்த ஊருக்கு அனுப்புறதாங்க பிளான். ஓகே, பலவலான்னு பேசாம டீட்டெயிலா இந்த வீடியோ என்னன்னு சொல்லி இன்னும் பாருங்க.
புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வேன் என உறுதியளித்து தேர்தலில் வெற்றி பெற்ற கேர் ஸ்டாமர் சொன்னபடியே அந்த திட்டத்தை ரத்து செய்தார். ஆனால் அதற்கு பதிலாக தற்போது புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைத்த ஸ்டாமர் அரசு திட்டமிட்டு வருகிறது. பிரித்தானியாவை ஆண்ட முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசு சிறிய படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புலம்பெயர்ந்தோரை ஆப்பிரிக்க நாடான rwanda போன்ற ஒரு நாட்டுக்கு நாடு கடத்தி அவர்களுடைய புகலிட கோரிக்கையாளர்களை பரிசீலிக்கும் வரை அவர்களை நாட்டில் தங்க வைக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வேன் என உறுதியளித்து தேர்தலில் வெற்றி பெற்றார் கேர் ஸ்டாமர். சொன்னபடியே அந்த திட்டத்தை ரத்தும் செய்தார். ஆனால் புதிய திட்டம் ஒன்றை செயல்படுத்த ஸ்டாமர் அரசு திட்டமிட்டு வருகிறது. அதாவது புகலிட கோரிக்கைகளை நிராகரிக்கப்பட்டு மேல் முறையீடுகள் தோல்வி அடையும் பட்சத்தில் அத்தகையோரை மேற்கத்திய பால்கன் நாடுகளுக்கு அனுப்ப ஸ்டாமர் அரசு திட்டமிட்டு வருகிறது. அவ்வகையில் இத்தகைய புகலிட கோரிக்கையாளர்கள் அல்பேனியா, செர்பியா மற்றும் பொஸ்னியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பான நாடுகளிலிருந்து வந்தவர்கள் என கருதப்படுவோர் இந்த நாடுகளிலிருந்து மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவதுதான் திட்டம். இந்த திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்றது தெரியவில்லை.
ஓகே மக்களே, இதுதான் இப்போ புதிய திட்டம். இது எந்த அளவுக்கு நடைமுறை வரும்ன்றது தெரியாது. ஆனால் நடைமுறை வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஆனால் எப்போ வரும் எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் கட்டாயமாக நாடு கடத்துகிறோம் என்றத கன்செப்ட் தான் இப்போ இந்த கட்சிக்குள்ள, லிபரல் கட்சிக்குள்ள இப்போ இருக்கிற ஹை ட்ரெண்டிங் டாப்பிக்காக இருக்குது. முடிந்த அளவுக்கு பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி உடனுக்குடனான அப்டேட்டுகள் வந்து நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 4-5 வீடியோவாவது போட்டு உங்களுக்கு அப்டேட்ஸ்களை நான் உடனுக்குடனாக தர்றதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். அப்டேட் வர வர உங்களுக்கு இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, யூகேல இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அசைலம் கோரிட்டு வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரியும். எப்போ நம்மளை கேஸு கால் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் கேஸு கால் பண்ணும்போது உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நல்லதே நடக்கும்னு நினைப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை, நல்ல எண்ணத்தை வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயமாக உங்களோட கேஸ் சக்ஸஸ் ஆகும். முடிந்த அளவுக்கு இந்த நாடு கடத்தல் திட்டம் கைவிடப்படும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிற நேரத்துக்கு வந்துட்டோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனால். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. See you another video. Cheers மக்களே.